ஹாய் காய்ஸ், இன்னைக்கு டேடி பர்த்டேனால நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்கோ. டேடி ஹாப்பி ஆகுறாங்களான்னு பார்க்கலாம். நீ வா டேடி, பார்க்கலாம்.
என்னடா பிசினஸ் டைம்ல இங்க வந்துக்கிற?
நை.
இங்க
ஷேவிங் கூட பண்ணல.
ஜெயதா.
டாடி பண்ணு, டாடி ஃபர்ஸ்ட்.
என்ன மூஞ்சி கூட கழுவலடா.
கண்ணு முடிக்கணும், கண்ணு மூடி, கண்ணு முடிக்கோ.
வேணாம் விடு.
கண்மணி வா டாடி.
டாடி.
ஓகே, ஓபன் ஓபன் பண்ணிடு மரியா.
பரவாயில்ல விடுமா.
ஆ, போ. முன்னால போங்க, மூஞ்சி அப்பதான் எக்ஸ்பிரஷன்.
தேங்க்யூமா.
மேம் எல்லாம் கூப்பிட்டு.
மாமா, தண்ணி அங்கே சில்லுன்னு ஆயிடுது.
ஓபன் பண்ணிட்டா.
ஆ ஆ
இந்தா வா லட்சுமி, புடி. வா ஸ்டெஃபி, ஸ்டெஃபி வா.
வா வா வா, கம். எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் யார் இருக்கிறான்?
ம் ஆ, சீக்கிரம்.
அஞ்சலியில் எல்லாம் கொடுங்க போ.
அது சில்லுன்னு ஆயிடுது.
எல்லாம் கொடுங்க போ.
ஏம்மா,
மொத்தமாக போய் கொடுங்க இருக்கு. ஐயோ,
பாத்து பாத்து பாத்து.
தேங்க்யூமா, தேங்க்யூமா.
ஓபன் பண்ண உடனே ஓபன் பண்ணு.
ஓப்பன் பண்ணு.
இந்த பக்கம்.
ஏய் யார் ஷால்?
குடிங்க மரியா, குடிங்க. அந்த தண்ணி ஊத்து.
அந்த சுடு தண்ணி ஊற்று.
டாடி மரியா, நீ ஊத்து.
இன்னும் சூடு ஊற்றணுமா?
இன்னும் சூடுக்கணுமா?
சில்லுன்னு இருக்கா தண்ணி?
ஆ, சில்லுன்னு
இல்லைண்ணா இருக்கா?
சில்லுன்னு ஆயிடுச்சு, இப்போ சூடு
சூடு வேணும்னு நினைக்கிறேன் இன்னும்.
சில்லுன்னு இருக்கட்டும்.
பரவாயில்ல, இருக்கட்டும் விடு.
இப்போ ஊற்று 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 ஊற்றுமா.
நிரக்ஷனான்றது.
கொஞ்ச நேரம் விட்டா தான் வரும்.
என்னடா, விட்டுரு விட்டுருமா
கொஞ்சம் ஹீட் வேணும்.
பரவாயில்ல.
விட்டுருமா, பரவாயில்ல.
ஆறு இருக்குது.
ம், விட்டுருமா.
நேற்றுக்கு சார் வீட்டில் ஊற்றி பார்க்குறாங்க வீடு.
சரி, இதுல கொடுத்துரு.
சரி, கேக் எல்லாருக்கும் கொடுத்துருமா.
கிளாஸில் சார்.
டாடி.
சின்னனா இருக்குது, விட்டு கூட கூட வேணாம்.
நான் தரல.
இல்லைப்பா, வெறும் சென்டரில் இருக்குது தான், சைடில் இருக்குது வேண்டாம்.
பீஸுங்க தெரியாது சாக்லேட்ல.
இல்ல இல்ல, நான் தரமாட்டேன்.
ஹாப்பி பர்த்டே சொல்லு சொல்லு. Happy birthday.
தேங்க்யூமா, thank you.
ஸ்ட்ரைட்டாவோ எடு.
ஆ.
நில்லு ஜோதி, அங்க போய் நில்லு. போட்டோ ஒன்று எடுக்கலாம். போம்மா, நில்லுமா எல்லாரும். ஒரு வா, டக்குன்னு நில்லு அங்க சும்மா.
இந்தா குடு எல்லாம். இங்க லட்சுமி.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday to dear daddy. Happy birthday to you. May God bless you. May God bless you. May God bless you, dear daddy. Happy birthday to you.
போகுது, அதில் உருவாத பார்த்துக்கோ. அது ஒரு அட்டை வைக்கணுமா எனக்கு?
ஆமா, அத்தை வெட்டி எப்பவுமே கேக்.
அதில் விழுந்துச்ச பாருமா, பார்த்து எடுத்து கொடுமா. நீங்கள் ஒரு அட்டை வைக்கணுமா எனக்கு மோனா?
ஆ ஆ. இது வச்சுட்டு இருந்துக்கலாமோ?
எடுத்துட்டு.
அது அங்கேயே கொடுத்துட்டேன்.
ம்.
ஹாட் வாட்டர் ஆறி போகுது. ஐயோ, பக்கெட் இல்ல பிளேட்டு. அதுக்கு பாரு, என்னவோ வேணுமா? தியா இல்ல மேக்லின் அது. ஏய், இந்த மாதிரி கஸ்டமர் வேணாம் நம்மளுக்கு, துரத்துங்க.
சூப்பரா.
சாப்பாடு சூப்பர். சாப்பாடாமா?
நண்பர்களே, நம்ம கடையில தான் கொத்து பரோட்டா வேணும் வேணும் உயிரை எடுத்து கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிட்டுருக்கிறா. பார்த்தீங்களா? ஓகே.
ஹாய்.